வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா, ஆரோக்கியமா, எல்லாம் நடந்து அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன பழமொழி தொடரவும். அப்ப இந்த பழமொழி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இந்த பழமொழி கிழமொழியும்பாங்க, அது கிழமொழியோ பழமொழியோ கனி போல நல்ல ஒரு சுவையான ஒரு மொழி தானே இந்த பழமொழிங்கிறது. பழஞ்சொல் அப்படிம்பாங்க. அந்த காலத்துலேருந்து வழி வழியா வந்துட்டு இருந்தது. இப்போ அன்னைக்கு ஒரு அம்மா வந்து, ஓ இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் அப்படின்னாங்க. என்னன்னு, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னா, புதன் வார வாரம் கிடைக்குமே அப்படின்னு யோஜனை பண்ணி பாருங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னா ஏன் புதன் கிடைக்காது? திங்கள் செவ்வாய் போச்சுன்னா புதன் வந்துருது இல்ல, அது ஏன் கிடைக்காது? கிடைக்கும். அது இந்த புதன் இல்ல, அவங்க சொல்றது இந்த கிழமை அல்ல, புதன்கிழமை அல்ல. பொன் அப்படிங்கிறது குரு, பொன்கிறது குரு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னாக்கா, ஜாதகத்தின்படி குரு நல்ல இடத்துல இருந்தான்னா நல்லா இருப்பான், ஆனா நல்லா இருப்பான் அவ்வளவுதான். ஆனால் புதன் இருக்கிறதே, புதன் கிரகம் நல்ல இடத்துல உச்ச இடத்துல அது அமைந்ததுன்னா அவன் புத்திசாலியா இருப்பான், அனைவராலும் போற்றப்படுவான், அப்படி ஒரு புத்தி கூர்மை இருக்கும், ஒரு நியாயவாதியா இருப்பான். அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, இந்த ஜாதகத்துல பொன் கிடைச்சிரும், குரு இந்த மாதிரி இடத்துல இருந்தா நல்லா இருக்கும்னா பல பேருக்கு இருக்கும். ஆனா அவன் அதிர்ஷ்டமா இருக்க முடியாது. குரு பலன் நல்லா இருக்குங்கன்னா கூட அது ஒண்ணும் ஆகாது. இதே புதன் மட்டும் அந்த இடத்துல அமைஞ்சிட்டான்னாக்கா அந்த ஜாதகத்தை அடிச்சுக்கவே முடியாது. ஆக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுங்கிறது, இந்த புதன் அப்படி அமையிறது ரொம்ப விசேஷம் என்றுதான் சொல்லப்படுகிறது. நாம என்ன பண்ணுவோம், உனக்கு தான் அரைகுறையா எல்லாம் தெரியுமே, அதெல்லாம் இல்லைங்க. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதன் பார் வெயிட் பண்ணுங்க, இன்னும் 8 நாள் அடுத்த புதன் வந்துரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அவங்க சொல்ற போது சரி சரின்னு தலையாட்டிட்டு போக வேண்டியதுதான். இந்த பழமொழி நீங்க கேட்டிருக்கீங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. உற்றது சொன்னால் அற்றது பொருந்தும். என்ன அர்த்தம் புரியுதா? உற்றது சொன்னால், உற்றது அப்படின்னா உண்மையை சொன்னால், அற்றது பொருந்தும், உடைந்தது திருப்பி சேர்ந்துக்கும். என்னங்க நீங்க, ஒரு சட்டி உடஞ்சு போச்சுன்னா அதுக்கு நான் உடைச்சிட்டேங்கிற உண்மையை சொன்னா அது ஒட்டிக்குமா? அப்படி அர்த்தம் இல்லை. எப்போதுமே பழமொழிக்குள்ள ஒரு கதை இருக்கும். இப்ப வில்லிப்புத்தூரார் பாரதத்துல இந்த கதை இருக்கிறது, வியாச பாரதத்தில் இல்லை. அதாவது நீங்க அங்க போய் தேடக்கூடாது இந்த கதை. இது ரொம்ப ஒரு அழகான கதை. வில்லிப்புத்தூராருடைய பாரதத்துல இருக்கு. உற்றது சொன்னால் அற்றது பொருந்தும். என்ன ஆச்சா, ஒரு முறை அர்ஜுனனும் திரௌபதியுமா ஒரு உல்லாசமா நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு மரத்துல ஒரு பெரிய நெல்லிக்கனி, அதை பார்த்துட்டு அவ ஐயோ எனக்கு அந்த பழம் வேணுமே அப்படின்னு கேக்குறா. பீமன் கிட்ட அந்த பூ வேணும்னு கேட்டா, அர்ஜுனன் கிட்ட இன்னைக்கு எனக்கு அந்த நெல்லிக்கனி எனக்கு பறிச்சு தரியா அப்படின்னு கேக்குறா. அதுக்கு என்ன பறிச்சு தரேன்னு அவன் எடுத்துட்டான். அந்த நெல்லிக்கனியை கொடுத்து அவ கையில கொடுக்க போறா. திபு திபுன்னு அங்க இருக்கிற அந்த ஒரு மற்ற ரிஷிகள்லாம் ஓடி வந்தாங்க. என்னடா ஏதுடான்னு பார்த்தாக்கா, பெரிய பாவத்தை பண்ணிட்டீங்களே நீங்க, ஏன் அந்த நெல்லிக்காயை பறிச்சீங்கன்னா, இவ கேட்டா ஆசைப்பட்டா காட்டுல இருக்கிற மரம் தானே நாங்க பார்த்தேன் பறிச்சுட்டேன் அப்படின்னு. நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, எனக்கு தெரியல, உங்களுக்கு இதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ண போறீங்கன்னு தெரியல. அப்ப திரௌபதி ஐயோ தெரியாதனமா நம்ம என்னமோ பண்ணிட்டோமே, என்ன விஷயம் அப்படின்னு அர்ஜுனன் பயந்துட்டே கேட்கிற போது அந்த மற்ற தபசிகள்லாம் என்ன சொன்னாங்களாம், இந்த மரத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த நெல்லிக்காய் காய்க்கும் பழுக்கும். இங்க ஒரு முனிவர் வருவார், அவர் 12 ஆண்டுகள் வரைக்கும் ஒண்ணுமே சாப்பிட மாட்டாரு. இங்க இருக்கிற நதியில நீராடிட்டு இந்த ஒரு கனியை மட்டும் அவர் மந்திர சக்தியால் தன் கையில பெற்று அவர் அதை சாப்பிடுவார், எல்லாரையும் ஆசீர்வதிப்பார், அவர் போய்விடுவார். மீண்டும் 12 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வருவார். ஐயோ நீங்க இத அவர் ரொம்ப கோபக்காரர், உங்களுக்கு என்ன நடக்குமோ தெரியலன்ன உடனே அர்ஜுனன் ஓடி போய், தர்மா நான் என்னப்பா பண்ணுவேன் அண்ணா, இந்த மாதிரி அவ கேட்டான்னு பறிச்சு கொடுத்துட்டேன், இப்போ அந்த அந்த ரிஷி வந்து சாபம் போட்டுருவாராமே அப்படின்ன உடனே கிருஷ்ணரை கூப்பிட்டு, என்னப்பா இந்த இக்கட்லயே நீதான் எங்களெல்லாம் மாத்தி தரணும்னு எல்லாரும் அங்க வந்துட்டாங்களாம். அங்க வந்து கிருஷ்ணர் சொல்றாராம், எல்லாரும் அவரவர் மனதில் உள்ள உண்மையை சொன்னால் இது போய் ஒட்டி கொள்ளும். இது எப்படி அவங்க மனசுல என்னெல்லாம் இருக்குங்கிறது, அதாவது இது வரைக்கும் சொல்லாத ஒரு உண்மையை சொல்லிவிட்டால் அது போய் ஒட்டிக்கும் அப்படின்ன பொழுது தர்மர் ஏதோ சொன்னாராம். பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் எல்லாரும் எல்லாம் சொல்லியாச்சு. அப்ப கிருஷ்ணர் சொன்னாராம், கிருஷ்ணே நீ சொல்லவே இல்லையே, நீ சொல்லு அப்படிங்கிற. கிருஷ்ணே அப்படிங்கிறது அவளுடைய பெயர், கிருஷ்ணை அப்படிங்கிறது திரௌபதி. அவளும் கருப்பு வண்ணம், கண்ணனும் கருப்பு. இவன் கிருஷ்ணானாக்கா கருப்புன்னு அர்த்தம், இவ கிருஷ்ணே கிருஷ்ணை. அவ அங்கேருந்து வந்து தைரியமா வந்து நின்னு சொல்றாளாம், நான் இந்த ஐவரை தவிர இன்னும் ஒருவன் எனக்கு நல்ல கணவனாக இருந்திருக்க வேண்டும் என்று நினைத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த கனி போய் திருப்பி ஒட்டிண்டாச்சு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்களாம். தர்மர், நான் கல்யாணம் பண்ணிட்டது 5 பேரை, இவங்க 5 பேரை தவிர இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கணும்னு நினைச்சாலே யார் அவன் அப்படின்னு அவங்க அவங்க மனசுல ஓடுது. ஓப்பனா அப்படியெல்லாம் கேட்டுற மாட்டாங்கல்ல. கிருஷ்ணர் சொன்னார், கிருஷ்ணே நீ இப்படி சொன்னா எப்படி, நீ உண்மையை சொன்னாய் போய் ஒட்டி கொண்டு விட்டது, யார் அவன் அப்படின்ன பொழுது, எனக்கு இந்த துகில் உரியும் பொழுது ஐவரும் தலையை குனிந்து கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். யாராவது தர்மத்தின் பொருட்டு உத்தரமே எதிர்க்காம தலையை குனிஞ்சிட்டு உட்கார்ந்திருந்தாங்க. இதுலயே இன்னும் ஒருத்தன் இருந்திருந்து, இந்த ஐவரோடு இன்னும் ஒருவனும் என்னை மணந்து கொண்டு இருந்து அவன் இவர்களைப் போல் இல்லாமல் எனக்காக போராடி அங்கே என்னுடைய சபையில் என்னுடைய மானத்தை காக்கக்கூடிய வீரனாக ஒருவனை நான் கணவனாக அடையவில்லையே, அப்படி ஒருவன் இருந்திருந்தால் எனக்கு இந்த கதி வந்திருக்குமா கிருஷ்ணா? நான் உன்னை கூப்பிடுறதுக்கு முன்னால என் கணவன் அல்லவா என்னை காப்பாத்தி இருக்கணும் அப்படின்னு சொன்னாலாம். சொன்ன போதுதான் அந்த ஐவருக்கும் புரிஞ்சதாம், இந்த பாஞ்சாலி மனசுல இருக்கிறத விட கண்ணன் எல்லாருடைய வீக்னஸையும் குத்தி காட்டணுங்கிறதுக்கு இப்படி ஒரு சின்ன ஒரு விளையாட்டு பண்ணினார் அப்படிங்கிறது தான் விளக்கம் அதுக்கு. இந்த கிருஷ்ணர் வேணுங்கிறது இல்ல, உற்றது சொன்னால் அற்றது பொருந்தும் அப்படிங்கிறத அப்படியே விட்டுருக்கலாம். ஆனால் அவ சொன்ன உடனே அவ சொன்னா, எனக்கு இன்னும் ஒருத்தர் கணவரா வந்திருக்கணும்னுட்டு. மத்தவங்க எப்படி நினைச்சாங்க அத, அவன் யாரா இருக்க முடியும், எங்க 5 பேரை தவிர இவ வேற யார விரும்பினா அப்படியெல்லாம் அவங்க யோஜனை பண்ணும்போது அவ சொல்றா, அப்படி ஒருவன் இருந்திருந்து அந்த வீரன் என்னுடைய மானத்தை காப்பாத்தி இருக்க வேண்டாமா? ஆகையினால் ஒரு வீரனான ஒருவன் எனக்கு கணவனாக இருந்திருக்க வேண்டும் இந்த ஐவரை தவிர நான் நினைச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே தான் அந்த 5 பேருக்கும் கையால் ஆகாத தனம்பாங்கல்ல, அதை எந்த நேரத்துல அவ குத்தி காட்டிட்டா பாத்தீங்களா? அது வேணும் அவங்களுக்கு, தான் செஞ்சது தப்புங்கிறத புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிருஷ்ணர் ஆடிய ஒரு சின்ன நாடகம். அது இன்றளவும் அது பழமொழியாக இருக்கிறது. உற்றது சொன்னால் அற்றது அது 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 ஒன்னா சேருங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ ரொம்ப பேர் இந்த பழமொழியெல்லாம் கேட்டிருக்க மாட்டீங்க. நானும் விடுறதா இல்ல, எங்கேருந்தெல்லாமோ உங்களுக்கு என்ன கொடுத்தா பிடிக்கும், எப்படி கொடுத்தா பிடிக்கும் அப்படிங்கிறதான் எனக்கு ஆசை. பிடிக்கிறதுனாக்கா எனக்கு நீங்க சொல்லணும், சரிங்களா? ராமன் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அதை வந்து தப்பா நம்ம புரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு என்ன ஆட்சி வரணும் அப்படின்னு கேட்டாங்க, எனக்கு ஏதாவது வாழ்க்கை, ராம ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்ன, அது அல்ல. உண்மையில ராமனுடைய ஆட்சி நல்லாட்சி, ராவணனுடைய ஆட்சியும் நல்ல ஆட்சி. இந்த இலங்கை வந்து அப்படி இருந்துதான், அவ்வளவு அழகா அங்க வேள்விகள் நடந்திருக்கு, மக்கள்லாம் சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. அவ எந்த விதத்திலும் அவனுடைய ஆட்சியில குறைய சொல்ல முடியாதபடி அந்த இலங்கையை ஆண்டு வந்தான். ராமராஜ்யம் கேட்கவே வேண்டாம், ராமராஜ்யமும் மிகவும் சிறப்பானது. பின்ன என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, எந்த ஒரு அரசன் இந்த பெண்கள் மீது ஆசை வைத்து, அதாவது காமம், கள், தீய வழக்கங்கள், இதெல்லாம் தீய வழி, இதெல்லாம் எவனானு எடுத்துட்டான்னாக்க அவனுடைய ஆட்சி நிலைக்காது, அது நல்லா இருக்காது. ஆனா ஆள்றவன் யாரா இருந்தாலும் அவன் நல்லவனா இருக்கணும், ஆட்சியை பத்தி நம்ம சொல்லக்கூடாது. ஆகையினால் ராவணனுடைய இடத்தில் விபீஷணன் ஆண்டால் நல்லா தானே இருக்கும். அந்த மாதிரி ராமாயணத்தை வச்சு சொல்லுவாங்க. ராமன் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன, அந்த ஆட்சி பொறுப்புல இருக்கிறவங்க நல்லவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதை சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, பாரு நான் இப்பவே சொல்லிட்டேன் நாங்க அப்படிம்பாங்க. என்ன தெரியுமா? இன்னைக்கு இலையா இருக்கிறவன் நாளைக்கு கொலையா இருப்பான் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு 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 வீடு, அங்க பெரிய வாழை கொல்லை, வாழை கொல்லை, எவ்வளவு அழகான வார்த்தை இல்லை, வாழை கொல்லை, நிறைய வாழை மரம் எல்லாம் இருக்கு. அப்ப இவங்க எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு பையன் வரான் அங்கேருந்து வந்து, அண்ணே நான் வாழை இலை எனக்கு சாப்பிட்றதுக்கு வேணுடே பறிச்சுக்கோடா அப்படிங்கிறாங்க. அவன் ஒரு வாழை இலைன்னு கேட்டுட்டு ஒரு கட்டு பறிச்சுன்னு போயிடுறான். அதை இந்த வந்திருந்தவர் பார்த்துட்டு, இந்த பாரு, நீங்க யாராச்சும் அவனுக்கு ஏதாச்சும் வேணும்னா நீங்க பறிச்சு கொடுங்க, அங்க பாத்தியா ஒரு வாழை இலை பறிச்சுக்கிறேன்னு சொன்னான், இன்னைக்கு இலைய அறுத்தவன் நாளைக்கு கொலைய அறுக்க மாட்டானா அப்படின்னாக்க கொலை தள்ளி இருக்கும், நீங்க இதே மாதிரி சாப்பிட உட்காந்துருப்பாங்க, அண்ணே ஒரு இலை பறிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கொலையே அறுத்துன்னு போயிடுவான், உனக்கா தெரிய போகுது? யாரா இருந்தாலும் உன் வீட்டுக்குள்ள வந்து எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் நீ கூட போய் கண்காணிக்கணும். அப்புறம் நாளைக்கு எங்க வீட்டு வாழை கொலை போச்சேன்னு கத்தக்கூடாது இல்லையா? யார் மேல தப்பு? நம்மள யார் கேட்க போறாங்க? நம்ம இலை பறிக்கிறாப்புல போவோம், கொலைய அடிச்சுக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு தானே அவன் நினைப்பான். அதுதான் உலகம். அதனால இன்று இலை அறுத்தவன் நாளை குலை அறுக்க மாட்டானா, கவனமாக இரு. ஸோ அப்போ நம்ம எல்லாருக்கும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அழகான ஒரு பழமொழி இது. இப்ப நம்மளே ரயில்ல போறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு ஊர்ல இங்கேருந்து மதுரைக்கு போற வரைக்கும் ஒரு 4 பேரா நம்ம ஏறி இருக்கோம், அவங்க ஒரு 4 பேர் உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் 2 பேர், எல்லாரும் உட்காந்துருக்கும் போது சாப்பிட்ற போது எய்த்தாப்புல சில பேர் கேட்பாங்க. நமக்கு அவங்க அவங்க வீட்டு சாப்பாடு ரொம்ப வாசனையா இருக்கும். அதுவும் குறிப்பா சௌராஷ்டிர மக்கள் எலுமிச்சம்பழ சாதம், பிசைஞ்சு சாதம் எல்லாம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க அந்த டப்பாவை திறக்கும் போது ஏதாவது கொஞ்சம் ஆஃபர் பண்ணா நல்லா இருக்கும் நமக்கே தோன்ற அளவுக்கு அவ்வளவு ருசியா பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ற பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க கொஞ்சம் சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க. நம்ம முதல்ல வேண்டாம்போ, அந்த வாசனை தாங்காம நம்ம சாப்பிடுவோம்.
சரி, எல்லாம் முடிஞ்சு இறங்கினதுக்கு அப்புறம் போயிட்டு வாங்க, அதுக்கு என்ன உடனே நீங்க லெட்டர் போடுங்கன்னா சொல்லுவாங்க. நீங்க யாரோ நான் யாரோ, சாப்பாடு கொடுத்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படிதானே போவோம். அது போலதான் ஆறு தாண்டுகிற வரைக்கும் அண்ணன் தம்பி, கரையேறி விட்டால் நீ யாரோ நான் யாரோ. இப்ப நம்மளோட இந்த பயணத்துல வர்றதை வச்சு நான் சொன்னேன். பொதுவா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, ஆறு தாண்டணும். ஆறுல வெள்ளம் வரும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, ரெண்டு பேரா புடிச்சுட்டு போவான். அதுல கூட இன்னொரு பழமொழி உளருவாங்க, என்ன தெரியுமா? மண் குதிரையை நம்பக்கூடாதுன்னா ஆத்துக்குள்ள மண் குதிரைய எடுத்துட்டு போவாங்க, மண் குதிரை கரைஞ்சு போயிடாதா? அதல்ல. இப்ப ஒரு நதி ஓடிட்டு இருக்குன்னாக்க அங்க மணல் மேடுகள் இருக்கும், அதுக்கு பேர் குதிர்னு பேர். இந்த குதிர் மாதிரி சில சில இடத்துல தண்ணி சுழிச்சுக்கிட்டு போகும்போது அந்த மண்ணெல்லாம் சேர்ந்து குதிர் மாதிரி உயரமா காட்சி அளிக்கும். அதை நம்பி நீ ஆத்துல இறங்காதேம்பாங்க. எப்படி? அதை வச்சு நீ ஓ இவ்வளோ உயரம் இருக்கு, அப்ப அடியில தண்ணி ஜாஸ்தி இருக்காதுன்னு நினைச்சுன்னு போகக்கூடாது. அங்க ஒரு பெரிய சுழலே இருக்கும். ஆகையினால மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமான்னு ஒண்ணு. இது எப்படின்னு கேட்டா, ஆறு அப்படி போய்கிட்டு இருக்கும்போது, அண்ணே நான் அடுத்த கரைக்கு போகணும், அவன் உறவு இல்லை, ஆனா அண்ணே நான் அடுத்த கரைக்கு போகணும், நீங்களும் தானே வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பிடிச்சுக்கிட்டு போயிருவோம் அப்படின்னு இவன் அவனை பிடிச்சுப்பான், அவனை இவனை பிடிச்சுப்பான். காரணம், இவனை விட்டா இவன் தண்ணி அடிச்சுன்னு போயிடும், அவனும் இவனை விட மாட்டான். ரெண்டு பேரும் அப்படியே உயிர் நண்பர்களை போல அண்ணே தம்பி பாசம்தான் ஒரே கட்டி அணைச்சு ரெண்டு பேரும் கரை ஏறின உடனே இவன் துண்டை உதறி போட்டு இவன் இந்த பக்கம் போயிடுவான். நீ யாரோ நான் யாரோ. இந்த ஆறு தாண்டும் வரையில் அண்ணா தம்பி, கரையேறி விட்டாலோ நீ யாரோ நான் யாரோ. இதுதான் வாழ்க்கை. இதை நாம புரிஞ்சுக்கணும். அவன் அண்ணன்னு கேட்டுட்டான், அவன் என்னை தம்பின்னு கூப்பிட்டுட்டான், அப்படியே என்னுடைய அப்படியே பாசம் மிக்க தம்பி அப்படியெல்லாம் சொல்லவே கூடாது. தண்ணி தாண்டுற வரைக்கும் அந்த உறவு, அப்புறம் அந்த உறவு இல்லை. அதே நாம புரிஞ்சுக்கணும். எல்லாரும் எல்லா நேரத்திலையும் நம்மளோட அன்பா இருப்பாங்கன்னு மட்டும் நம்பிடாதீங்க. இல்லை, அந்த நேரத்தில் நல்லா பேசுறாங்களா, நாமளும் இனிமையா பேசுவோம். அதுக்காக அதை வச்சு நீங்க அவங்க ரொம்ப நல்லவங்கன்னோ நம்ம கிட்ட அப்படியே உண்மையான அன்புன்னோ இல்லை. அந்தந்த நேரத்தில் காலகட்டத்தில் யார் நம்மளிடம் எப்படி இருக்கிறார்களோ அந்த ஃபேஸ் வேல்யூ எடுத்துக்கங்க. அதுக்காக அதை ஒரேடியா உள்ள போட்டு மருக வேண்டாம். ஹாப்பியா இருங்க. இப்ப நம்ம பழமொழியெல்லாம் பத்தி பார்த்தோம். ஆனா சில சில கதைகள் பழமொழியோட ஒத்து இல்லாட்டா கூட வாழ்க்கைக்கு ரொம்ப பயனாகும். எப்படி சொல்றேன்னா, இப்போ குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க வந்து இந்த தும்பி பறக்குது இல்ல, அதோட வால்ல நூல் கட்டி அவங்க விளையாடுவாங்க. அப்ப சொல்லணும் நம்ம, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா, அந்த தும்பி எல்லாம் ஒரு உயிர், அதை நீ அப்படியெல்லாம் துடிக்க துடிக்க நூலால கட்டக்கூடாது. அதே மாதிரி பறவைகள்லாம் நல்லா எடுத்து ஒரு கூண்டுக்குள்ளெல்லாம் வைக்கக்கூடாது, அதை கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுடணும். ஏன்னு கேட்டா அப்பெல்லாம் எங்க பாட்டி சொல்லுவாங்க, கிளியெல்லாம் நம்ம வளர்க்கக்கூடாது, ஏன் தெரியுமா, நம்ம அப்புறம் ஜெயிலுக்கு போயிடுவோம் அப்படிம்பாங்க. இந்த கிளிய கூண்டுல போடுற மாதிரி அப்புறம் நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்றதுனால அது என்னமோ ஒரு, அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியாது, நாங்கெல்லாம் பயப்படுவோம், ஐயோ கிளியெல்லாம் வீட்டுல வளர்க்கக்கூடாதுப்பா, அப்படியே ஃப்ரீயா விட்டுடணும்ப்பா. இந்த துன்புறுத்தக்கூடாதுங்கிறது ஒண்ணு. ஆனா இளம் வயசுல எது துன்பப்படுத்துறோங்கிறது தெரிஞ்சு பண்றது இல்ல. ஒரு ஆசிரமம், அங்க முனிவர்கள்லாம் வந்து சாப்பிடுவாங்க. அங்க ஒரு சிறுவன் வேலை பார்த்துட்டு இருந்தான். அவன் தண்ணி எல்லாம் கொண்டு ரொப்புவான். ஆனா அவனுக்குள்ள ஒரு கெட்ட ஒரு குணம் என்னன்னு கேட்டாக்கா, சாதம் வடிச்ச உடனே ரிஷி பத்னி சாதம் எல்லாம் வடிச்சு எடுத்து வச்சிருக்கும் போது இந்த குட்டி குட்டி கல் இருக்கு பாரு, அது ஒரு கை நிறைய கொண்டு வந்து அந்த சாதத்துல அவன் போட்டுருவான். அவங்க கரண்டி எல்லாம் போட்டு நல்லா கிண்டி சாதத்தெல்லாம் கொண்டு வச்சு எல்லாருக்கும் போடும்போது இந்த ரிஷிகள் அவங்களோட நல்ல குணம் என்னன்னு கேட்டா, ரிஷி பத்தினி கிட்ட என்னம்மா நீ சோறு வடிச்சிருக்க ஒரே கல்லுன்னு சொல்ல மாட்டாங்க, அதை பொறுத்துக்கிட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாவற்றையும் துறந்தவர்கள் இல்லையா. இப்படி வாயில போட்டு அப்படின்னு அப்படி கடிக்கிற பொழுது இந்த பையன் இல்ல அப்படிம்பானாம். அவனுக்கு அந்த அந்த கல்லு நான் போட்டு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கடக்கு முடக்குன்னு கல்லை கடிக்கிறாங்கன்னுட்டு. இது இப்படியே போச்சு. அப்புறம் அவன் வந்து பெரியவனானா எல்லா காலமெல்லாம் ஆச்சு, அவன் வாழ்க்கை பூரா ஓடியாச்சு. இவனுக்கு வந்து மேல் உலகத்துக்கு போனதுக்கு ஒரு வாய்ப்பு எப்படின்னு கேட்டாக்கா, அவன் வந்து அந்த ரிஷிகளுடைய இலையெல்லாம் எடுத்து அவர்களுக்கு தண்ணி கொண்டு வச்சு கையலம்ப தண்ணி அதெல்லாம் செஞ்சான். இந்த கல்லை கூட போட்டான். இவன் மேல் உலகத்துக்கு போன பொழுது யமன் சொன்னாராம், உனக்கு இந்த எங்களுடைய யமலோகத்தை சுத்தி காட்ட சொல்றேன், அதுக்கப்புறமா நீ பண்ணினது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பார்த்து நீ சொர்க்கம் போறியா இங்கேயே இருக்க போறியாங்கிறத பார்க்கலாமா அப்படின்னு உடனே அவனுக்கு இங்கெல்லாம் பார்க்கணும்னு ஒரு ஆசை. சரின்னு போய் பார்க்கும்போது சித்திரகுப்தன் நீ அவரை அழைச்சின்னு போன்னு சொன்ன உடனே சித்திரகுப்தனை அழைச்சிட்டு போகும்போது அங்க ஒரு பெரிய பாறை ஒண்ணு இருந்ததாம். அப்ப இங்க எதுக்கு ஒரு பாறை இருக்கு? அதுவா, அது ஒரு கதைப்பா. பல வருஷங்களுக்கு முன்னால ஒரு சின்னஞ்சிறுவன் இந்த சாப்பிட்ற சாதத்துல சின்ன சின்ன கல்லெல்லாம் போட்டு அவங்க பல்லு இடுக்குல கல்லெல்லாம் போய் கட்டக் முட்டக்குன்னு கடிக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டான். அவன் எத்தனை பேருக்கு கல்லு போட்டானோ அத்தனை கல்லையும் நான் கணக்கு பார்த்து வச்சிருந்தேன், அதெல்லாம் சேர்த்து ஆனதுதான் இந்த ஒத்த பெரிய கல்லுன்ன உடனே இவனுக்கு இல்ல, இது எங்கேயோ it rings a bell அப்படின்னு நினைச்சான். அந்த அப்படியெல்லாம் செஞ்சாங்களான்னா அந்த பாரு, அந்த கேள்வி என்கிட்ட கேட்காத, அது நீதான் அந்த சிறுவன், எங்களுக்கு எங்க கிட்ட யாரும் கணக்கு தப்பா நாங்க எழுத மாட்டோம், நீ பண்ணினதுதான் இது அப்படின்ன உடனே அவன் என்ன சொல்றான், யம தர்மராஜாட்ட ஓடி வந்து, எனக்கு அந்த நேரத்துல அது தப்புன்னு தெரியல, அவங்க அவஸ்தைப்படுறத பார்த்து நான் கைத்தட்டி சிரிச்சேன், எனக்கு சந்தோஷமா இருந்தது, அதனால அந்த சந்தோஷம் நியாயமானது அல்ல, அதுக்காக நான் இங்கேயே இருக்கேன், உங்க யமலோகத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த கல்லை நான் சுரண்டி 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 ஒரு ஒரு வேளைக்கு இவ்வளவு கல்லு நான் சாப்பிட்டுடுறேன். ஏன் தெரியுமா, என்னுடைய பாவத்தை நான் தான் கழிக்க வேண்டும், இல்லாட்டா என்னால சொர்க்கத்துக்கு போக முடியாது, நான் இவ்வளவு நல்ல காரியம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்ன பொழுது சித்திரகுப்தனை யமன் சொன்னானா, அவர் இஷ்டம் போல விட்டுடுன்னு. அவர் பேர் தான் சிலாதர் அப்படின்னு பேரு. அப்படி ஒரு ரிஷியாக அவர் என்ன பண்ணாராம், தான் செஞ்ச பாவத்தை தானே கழுவாய் தேடிக்கணுங்கிறதுக்காக அந்த கல்லை கொஞ்சம் கொஞ்சமாக உண்டு அதை கம்ப்ளீட்டா அந்த கல்லை எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்ச பிறகு யமன் சொன்னானா, இது யாராலும் செய்யக்கூடிய விஷயம் இல்லை, நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு உண்டான தண்டனையை கொடுன்னு சொல்வா, அந்த தண்டனையை நீங்களா ஏத்துக்கிட்டீங்கல்ல, நீ அது காரணம் என்ன தெரியுமா, உன்னுடைய சத் சங்கம், நீ எவ்வளவு ரிஷிகளோட இருந்திருக்க, அந்த ரிஷிகளோட இருந்ததுனால உனக்கு நல்ல ஒரு உத்தம குணமும் இருக்கு, இந்த செஞ்சது சரியான தப்பு, அதுக்கு தான் சிலாதரரா நீ உன்னுடைய சிலை இங்க எங்க இருக்கும், யார் வந்தாலும் நாங்க சொல்லுவோம், அவனே அவனுடைய தண்டனைய அனுபவிச்சுக்கிட்டான் அப்படின்னு. அதே மாதிரி இந்த கல்லுன்ன உடனே நினைவுக்கு வருது, ஒரு சிற்பி, அவன் என்ன பண்ணா, எனக்கு நல்ல சிற்பம்லாம் பண்றேன், ஆனா எனக்கு ஜோசியம் சொல்லிட்டானே, உனக்கு இன்னும் ஒரு வாரத்துல நீ வந்து உனக்கு யமன் வரலாம் அப்படின்னுட்டு. அப்புறம் நல்லா பார்த்து சொல்லுங்கன்னு, ஒரு வாரத்தில் வரலாம் அல்லது ஒரு மாதத்தில் வரலாம், உனக்கு இந்த நேரத்துல கண்டம் இருக்கு அப்படின்ன உடனே அந்த சிற்பி நினைச்சானா, இது உண்மையான கதை அல்ல, ஆனா எனக்கு இந்த கதையில கருத்து ரொம்ப பிடிச்சது. அவன் உடனே அவசரம் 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 அவசரமா தன்னை போலவே 2 சிலை வடித்தானான். அவன் என்ன பண்ணா, யமதூதர்கள் வருவாங்க போல அவனுக்கு தோணிச்சு. அதாவது உடம்பு கொஞ்சம் நல்லா இல்லைன்ன உடனே இந்த சிலைகளுக்கு நல்லா அழகா தன்னை போலவே செஞ்சுட்டு இவன் என்ன பண்ணிட்டான், அந்த சிலைக்கும் இந்த சிலைக்கும் நடுப்புற இவன் படுத்துக்கிட்டான். என்ன நினைச்சா, மூன்றும் சிலைதான் என்று நினைத்து இந்த யம தூதர்கள் வருவார்கள், அவன் பாசக்கயிற்றை வீசும்பொழுது ஒரு சிலைக்கு போட்டுட்டான்னா ஒரு தரம் போட்டா அப்புறம் போட மாட்டான், நான் தப்பிச்சிடுவேன், அதாவது என்னோட மதியால் நான் வெல்ல முடியும் விதியை அப்படின்னு நினைச்சு அவன் நடுப்புற படுத்துக்கிட்டானாம். படுத்துட்டு அது மூணு சிலையான்னு தெரியல, அவனும் நல்ல கருப்பு, சிலைகளும் கருப்பு, மூணும் ஒரே மாதிரி இருந்த உடனே இந்த யமதூதர்கள் போய், மகாராஜா எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை, இந்த மூவரும் ஒரே மாதிரி இருக்கிறார்கள், இதில் எது சிலை எது சிற்பி என்று தெரியவில்லை அப்படின்ன உடனே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழகா அங்கேருந்து வந்துட்டு அப்படி சுத்தி சுத்தி வந்து பார்த்துட்டு, ஆஹா இந்த மாதிரி ஒரே மாதிரி துளி கூட வித்தியாசம் இல்லாமல் மூன்று சிற்பங்கள் ஒரே சிற்பி வடித்திருக்கிறான், யார் வடித்தானோ தெரியவில்லை, அவனை நான் பாராட்டியே ஆக வேண்டும், இவ்வளவு அழகாக ஒருவன் சிற்பக்கலையில் தேர்ந்தவனாக இருக்கிறானே அப்படின்னு இறைஞ்சு சொன்ன உடனே நடுப்புற படுத்திருந்த அந்த ஆள் இல்ல அப்படின்ட்டாரு. தன்னை பற்றி புகழ்ந்த உடனேவே அவர் தன்னை அறியாம முகத்தில் ஒரு புன் சிரிப்பும் மகிழ்ச்சி, போடு பாச கயிற்றை. அப்பதான் யமன் சொன்னானா, யாரை வேண்டுமானாலும் ஏமாற்ற முடியும், சாவை ஏமாற்ற முடியாது. சித்திரகுப்தன் எழுதுகின்ற கணக்கில் எள்ளளவும் தப்பு இருக்காது. ஏனென்றால் அவன் சிவனுடைய மானச புத்திரன் என்பதனால் அவன் தப்பு கணக்கு போட மாட்டான். அது எப்படின்னு கேட்டாக்க, பரமேஸ்வரன் ஒரு தடவை என்ன பண்ணாராம், ஒரு தங்க பலகையில தன்னுடைய நகத்தால் ஒருவருடைய உருவத்தை வரைஞ்சாராம். பார்வதி சொன்னாலாம், என்ன அழகா இப்படி ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கீங்க, அதுவும் நகத்தாலேயே நீங்க கீறி தங்க தகடுல, இதுக்கு உயிர் கொடுத்தா எப்படி இருக்கும், இருக்குமே நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதுக்கு உயிர் கொடுத்த சித்திரத்திலிருந்து வந்த புத்திரன், அதனாலதான் அவன் பேர் சித்திர புத்திரன்னு பேர். இன்னைக்கு கூட சொல்றோம்ல சித்திரகுப்தன் அப்படிங்க. குப்தன் அப்படிங்கிற வார்த்தைக்கு மறைவான பொருள்னு அர்த்தம். குப்தமாக அப்படின்னாக்கா குப்த கங்கா அப்படின்னா அவன் எங்கேயோ கல் இடுக்குள்ளேருந்து வருவோம், மறைவாக. அவன் சித்திரகுப்தன், அவன் என்ன எழுதுறான்னு உனக்கும் புரியாது எனக்கும் புரியாது. சித்திரபுத்திரன், சித்திரத்திலிருந்து உயிர் பெற்று வந்ததனால் அவனுடைய மனைவி பெயர் சித்ரா. அவனுக்கு தயிர் சாதம் நிவேதனம் பண்ணுவார்கள். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவனுக்கு சித்திரபுத்திரன் பூஜை பண்ணி அவனுக்கு தயிர் சாதம் நிவேதனம் பண்ணுவாங்க. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, யமனுக்கு தெரியாததா? யமனை இவன் ஏமாத்த முடியுமா? யமனை மட்டுமல்ல, சித்திரகுப்தனையும் கணக்கையும் தப்பா எழுத சொல்ல முடியாது, யமனையும் ஏமாத்த முடியாது. யமதூதர்கள் போய் சொல்லி அவன் வந்து எவ்வளவு அழகாக வடித்திருக்கிறான், அவனை நான் பாராட்ட வேண்டும்னு அவன் பேசாம இருந்திருக்கலாம் அப்படின்னு சிரிச்சுட்டான். நான் தான் அப்படின்னு சொல்லிட்டான்ல.
அவ்வளவுதான், பாசக்கயிறு விழுந்தது. நான் ஏன் இந்த கதை சொல்றேன் அப்படின்னாக்க, நாம நமக்கு மட்டும் உண்மையா இருந்தா போறாது, யாரையும் ஏமாற்ற வேண்டாம்ங்கிற எண்ணம் மேலோங்கி இருந்தால்தான் நம்ம வாழ்க்கையில உயர்வோம். என்ன சரிதானே?